எந்த விதமான நிபந்தனைகளோ அல்லது அவருக்கு எந்த விதமான பரிகாரங்களோ அவருக்கு அளிக்க முடியாது. ஏனென்றால் அரசு அதிகாரிகள் அரசினுடைய உத்தரவுகளை மீறி செய்யும் பொழுது, அரசினுடைய கடமையில் இருந்து அவர் செய்யும் பொழுது மற்ற அரசு அதிகாரிகளுக்கு இது போன்ற நிலைமை ஏற்படும் என்ற அச்சம் உணர வேண்டும். எனவே தற்போதைய நிலையில் உடனடியாக ஏடிஜிபியை கைது செய்து சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விசாரணை அதிகாரிக்கு நீதிமன்றம் நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். நீதிமன்றத்தில் நீங்கள் உடனடியாக அவரை செக்யூர் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதி தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவரை உடனடியாக நீதிமன்ற அறையிலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றனர். எப்பொழுதும் போலாக விசாரணை முடிவடைந்து கீழே இறங்கும் வழியில் அழைத்து செல்லாமல் அவர் தனியாக ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று வைத்திருந்தனர். பின்னர் அவரை கைது செய்வது தொடர்பாக மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட பிறகு அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் தொடர்ந்தார். அவர் வழக்கமாக ஏடிஜிபி பயன்படுத்தும் வாகனத்தில் வந்தார். அந்த வாகனத்தில் முதலில் அவரை ஏற்றுவதற்காக தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் தற்போது அவர் ஏடிஜிபியாக இல்லை, அவர் கைது செய்து அழைக்கப்படுகிறார். எனவே அந்த வாகனத்தில் அழைத்து செல்லக்கூடாது. உடனடியாக அவர் காவல்துறை வாகனத்தில் மற்ற குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படும் பொழுது எப்படி அழைத்து செல்ல வேண்டுமோ அதன் அடிப்படையில் தான் அழைத்து செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்த காவல்துறை அதிகாரிகள் ஏடிஜிபி வந்த அந்த வாகனத்தை தவிர்த்துவிட்டு அவர் ஏற்கனவே காவல்துறை வசம் இருந்த அவர்கள் பயன்படுத்திய அந்த வாகனத்தில் அவர் உடனடியாக கைது செய்து அழைத்து சென்றனர். கைது செய்யப்படும் பொழுது அவர் சீருடையில் இருந்தார். அவர் தலை கேப்பை உடனடியாக அவர் அகற்றிவிட்டார். தலைக்கேப்பை அவர் அணியவில்லை. ஏனென்றால் அவர் மாற்று உடை இல்லாததால் அவர் நீதிமன்றத்திற்கு வரும்போது சீருடையில் வந்ததால் அவர் மாற்று உடை எதுவும் எடுத்து வரவில்லை. எனவே மாற்று உடை இல்லாததால் உடனடியாக அவரை சாதாரண குற்ற வழக்கில் கைது செய்யப்படும் பொழுது